திருமண உறவு என்பது பத்து பொருத்தங்களை பார்த்து ஒன்பது கோள்நிலைகளை அறிந்து எட்டு திசையிலிருந்தும் உறவுகளை அழைத்து ஏழு அடி எடுத்து வைத்து அறுசுவை உணவு படைத்து பஞ்சபூதங்களும் சாட்சியாக நான்கு வேதங்கள் முழங்க மூன்று முடிச்சுகளால் இரு மனங்கள் ஒன்று சேரும் ஓர் அற்புத பந்தத்தின் உறவே திருமணம். இப்படி உங்களது வாழ்க்கையிலும் சுபமாக திருமணம் நடைபெற நீங்கள் அணுக வேண்டிய இடம் ராஜதமிழ் திருமண தகவல் மையம். இது தென் தமிழகத்திலேயே முதன்மையான திருமண தகவல் மையம். இங்கு அனைவருக்கும் பதிவு இலவசம், புரோக்கர் கமிஷன் கிடையாது. ஒரு ஜாதகம் முழு முகவரியுடன் எடுத்துச் செல்ல ரூபாய் நாற்பது மட்டுமே. தொடர்புக்கு nine one five zero one four three two three two. இன்றைக்கான வரன் அறிமுகம் இரண்டாவது திருமணத்திற்குரிய மணமகளோட வரன் தான். வாங்க பார்க்கலாம். மணமகள் பெயர் பி காமேஸ்வரி. இவரின் பதிவு எண் double seven four six seven five. இவர் பிறந்த தேதி இருபது நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. வயது இருபத்தி எட்டு. காமேஸ்வரி அவங்க சட்டப்படி விவாகரத்து பெற்றவங்க. இவங்களுடைய உயரம் பார்த்தீங்கன்னா ஐந்தடி ஐந்து அங்குலம், நிறம் சிவப்பு, நட்சத்திரம் கார்த்திகை, ராசி ரிஷபம். இவர் இருப்பிடம் மதுரை. காமேஸ்வரியோட பூர்வீகமும் மதுரை தான் சொல்லியிருக்காங்க. அப்பா பேரு வெள்ளைச்சாமி, அம்மா சுபலக்ஷ்மி. இவங்க பிஇ படிச்சிருக்காங்க. எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா டிகிரி படித்த அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. மேலும் விவரங்களுக்கு ராஜதமிழ் திருமண தகவல் மையத்தை அணுகவும். நன்றி, வணக்கம்.